வேத போதக பணிக்காக தமிழகம் வந்த கான்ஸ்டான்டியூஸ் ஜோசப் பெஸ்கி இந்திய துறவியர் போல் காவி கட்டி வீரமா முனியானார். அவர் வழக்கம் போல தோள்பையில் இரு மாமரி சுரூபங்களுடன் அக்காலத்தில் ஆரியனூர் என்றும் அழைக்கப்பட்ட இடத்திலிருந்து களைப்பு மிகுதியில் உறங்கிவிட ஆடு மேய்க்கும் சிறார் சுரூபங்களில் ஒன்றை எடுத்து மறைத்து விட்டனர். துயில் கலைந்தெழுந்த வீரமா காணாது தவித்தார். கிடைக்காது போக மிகுந்த வருத்தத்துடன் தனது பணித்தளமான ஏலாங்குறிச்சிக்கு சென்று விட்டார். அங்கிருந்த பரூர் பாளையத்துக்காரர் பிள்ளை வரம் வேண்டி ஏங்கி நின்றார். அன்னை அவர் கனவில் காட்சி தந்து, கச்சிராயரே, காட்டில் நான் தனித்திருக்கிறேன், எனக்கு ஓர் ஆலயம் அமைத்து உன் குலம் தழைக்க மகப்பேறு தருவேன் என ஆணையிட பாளையத்துக்காரர் காட்டை சுத்தம் அன்னையின் திருவுருவ சுரூபத்தை மீட்டெடுத்தே அன்னைக்கோர் சிற்றாலயம் கண்டார். காலங்கள் கழிய மீண்டும் வீரமாமுனிக்கு அவ்வழி வர நேர்ந்தது. சிற்றாலயம் கண்டு சிலிர் நடந்தவைகளை கேட்டறிந்து ஆச்சரியமடைந்தார். அங்கேயே தங்கி அன்னையிடமிருந்து மக்கட்பேறு வரம் பெற்ற அப்பாளையத்துக்காரர் உதவியுடன் இப்பொழுதிருக்கும் ஆலயத்தை கட்டி எடுத்து அன்னைக்கு புகழ் சேர்க்க அங்கேயே தங்கி தேம்பாவணி எனும் தேன் தமிழ் காப்பியத்தை எழுதி முடித்தார்.
அன்பு தாய் தன் பிள்ளைகள் வேண்டி கேட்பதை தராமல் இருப்பாரா? அள்ளி அள்ளி தருவதால் மகட்கொடு மாதா என்று மக்களால் மகிழ்வோடு போற்றப்படுகிறார் பெரிய நாயகி அன்னை.
வீரமாமுனிவர் கண்டெடுத்த அற்புத சுரூபம் நம் விசுவாசத்திற்கு.